Hi friends, welcome to Thennelli samayal. இரும்புச்சத்து புரதம் அதிகம் நிறைந்த பச்சை பயிர் வச்சு இட்லி தோசைக்கு பதிலாக சிம்பிளாக ஹெல்த்தியாக எப்படி செய்யிருந்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, இதை பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க, எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி, அப்படி இல்லைன்னா எந்த பச்சரிசினாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குறைஞ்சது 8 மணி நேரமாவது ஊறணும், அப்போ தான் நல்லா ஊறி வரும். பச்சை பயிரை எடுத்து அமுக்கி பார்க்கும்போது தோல் தனியாக பயிறு தனியாக வரணும், அந்த அளவுக்கு நமக்கு ஊறி இருக்கணும். நல்லா ஊறிட்டு இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது கூடவே காரத்துக்கு 4 பச்சை மிளகா, பச்சை மிளகாவுக்கு பதிலாக மிளகு கூட சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சம் மல்லி இலையிலையும் பிச்சு இதோடு சேர்த்துக்கோங்க. இஞ்சி மல்லி சீரகம் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை லைட்டாக கொர கொரப்பாக இது போல் அரைச்சிட்டு ஊற வச்சுருக்க பச்சை பயிறு அரிசியை இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு இல்லை, லைட்டாக எப்போதும் இட்லி தோசைக்கு அரைக்க மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க பச்சை பயிறு அரிசியை அரைக்கும்போது அது கூட மல்லி இஞ்சிலாம் சேர்க்க தேவையில்ல. ஃபஸ்ட்டு பேஜ் அரைக்கும்போது மட்டும் சேர்த்தா போதும். மிச்சம் இருக்க பயிரையும் நல்லா அரைச்சி இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி ஊற்றி அலசி இதோடு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். நார்மலாக தோசைக்கு எந்த பக்குவத்தில் நம்ம மாவு கலந்துக்கிடுவோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கலந்துக்கோங்க. தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கலந்துக்கலாம். நல்லா பார்க்கறதுக்கே பச்சை பசேர்னு சூப்பராக இருக்கும். இது அப்படி இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனான ஒரு சட்னி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத ஒரு சட்னி தான். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அப்படி இல்லைங்க பட்சத்தில் கருப்பு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதைகளை இதோடு சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 100 கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்து கட் பண்ணி இந்த ஷேப்புக்கு வெட்டிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இதை அதிகமாக செஞ்சும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு இஞ்சி வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதோட ஒரு 10 பல் போல் பூண்டு, காரத்துக்கு ஒரு 8 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சிலே உரப்பு இருக்கும், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது இஞ்சியில் உள்ள உரப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாமே இருக்கணும். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு 50 to 60 gram அளவுக்கு புளி எடுத்து சுடு தண்ணியில் ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா கருப்பட்டி வெல்லம் எதுனாலும் இனிப்புக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். உப்பு புளிப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். அதே எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க இஞ்சி பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு இதோடு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் நல்ல மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 to 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம், அப்படி இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி அடைச்சி வச்சுக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆனால் மறுபடியும் யூஸ் பண்ணும்போது நம்ம எடுக்கிற ஸ்பூன் ஈரத்தன்மை இல்லாத மாதிரி பார்த்து காஞ்ச ஸ்பூனை வச்சு எடுத்துக்கோங்க. நீண்ட நாள் கெட்டு போகாது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணிகளை தெளிச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து நார்மலாக தோசை சுடுற மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா மேலே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்படி இல்லை நெய் சேர்த்து நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. லைட்டாக அந்த தோசை கரண்டியை வச்சு இதெல்லாம் சுற்றி விட்டுக்கிடும் போது அப்படி வந்துடும். நல்லா மொறு மொறுன்னு பச்சை பயிறு தோசை அருமையாக ரெடி ஆயிரும். ஒரு பக்கம் வெந்தால் போதும். திருப்பி போட்டு வேக வைக்கதா இருந்தாலும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை பயிரில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதம், பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்ல எலும்புகளை வலுவாக்கும். சுகர் பிபிக்கு நல்ல ஒரு ஃபுட் ரெசிபி. எப்போதும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் பச்சை பயிர் வச்சு நல்ல ஹை ப்ரோட்டீனான இந்த ரெசிபியை பிள்ளைங்க ஸ்கூலுக்கும் கொடுத்து விடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சூப்பரான பச்சை பயிர் தோசை டக்குன்னு ரெடி ஆயிரும். நான் எடுத்த அளவில் ஒரு 10 to 12 dosa போல் வரும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இஞ்சி சட்னி, அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை சட்னி, கருவேப்பிலை சட்னியும் நல்லாயிருக்கும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.